அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ ஒரு காணொலி வந்து ப்ளே பண்ணுறேன். அந்த காணொலி பாருங்கள். இந்த ஜே ஜே செந்தில்நாதன் அப்படிங்கிறவர் விஜய் கட்சியோட மாவட்ட செயலாளர் எப்படி வந்து சரியாக சிக்கியிருக்காரு, அந்த சிக்கினவனை ஒருத்தன் பிடிச்சிருப்பான்ல, இந்த ஜே ஜே செந்தில்நாதன் ஒருத்தர் பிடிச்சிருப்பார்ல, அந்த வீடியோ இப்போ வந்து வெளியே இருக்குது. அதை வந்து பாருங்கள்.
இல்லைங்க, பிரச்சனை தான் ஐயா சொல்லுங்க.
ஆ, பிரச்சனையா?
நீங்க தான் வந்தீங்களா?
பிரச்சனையா?
நீ
ஆ, நீ வந்து எவ்வளவு நேரம் ஆகுது நான் சொல்லட்டுமா?
நான் வரவே இல்லை. நான் உண்மையில வரவே இல்லைண்ணா. அப்ப நான் வரவே இல்லைண்ணா உண்மையிலுமே.
நீ எவ்வளவு ஐயோ, உன் வண்டி வந்தது யார்?
ஆனா ரைட்டு தான் இல்லைண்ணா,
வண்டி டிரைவர் இருந்தாரா? ஆ, வண்டி தானா வந்துருச்சா?
ம்
எப்ப வந்த, என்ன பண்ணேன்னு நான் சொல்றேன்.
ம்
நேரா வரீங்க, பெங்களூர் பேக்கரி நிக்கிறீங்க, என்ன பாத்தீங்க.
ம்
நான் சத்தியமா பார்க்கவே இல்லைண்ணா.
நீ பாக்கலன்னு எனக்கு தெரியும். என்ன பாய் அங்கிருந்து வந்தாரு, நான் இப்ப தம்பியை கூட்டி எதாச்சும்.
பார்க்கவே இல்லைண்ணா.
அப்படியே ஜே ஜே செந்தில்நாதன் வந்து நல்லா வசமாக சிக்கிட்டாருங்க. அதாவது பாருங்கள், நல்லா பாருங்கள். அப்படியே நைட் ரெண்டு மணியா டைமிங் இப்போ தான் வந்து சொல்கிறாங்க. நைட் ரெண்டு மணிக்கு அப்படியே பெங்களூர் பேக்கரி, அந்த அவங்க அதாவது அந்த பெண்ணுடைய வீடு எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அந்த பெண்ணுடைய வீட்டு பக்கத்தில் பெங்களூர் பேக்கரி இருக்குது. அங்கே வந்து காரை போட்டு அப்படியே நடந்து அப்படியே சுற்றி அப்படியே வந்து அப்படியே வந்து உள்ளே வந்துட்டாப்புல. அதை இவர் வந்து பார்த்துட்டார். இவர் பார்த்து இன்றைக்கி வீடியோ எடுக்க போய் இன்றைக்கி இவர் உள்ளே போக போய் அவர் கணவரான அந்த பாய் பாவம் ஒரு அந்த பாயை பார்க்கும்போது அப்பாவியாக இருக்குது. அந்த பெண் வந்து ஒரு முஸ்லீமு, புரியுதுங்களா? எப்படியெல்லாம் அதுக்கும் அந்த பெண்ணை எப்படின்னா, நான் வந்து உனக்கு பதவி வாங்கி தரேன் மகளிர் அணியில், நான் தான் வந்து விஜய், நான் தான் வந்து என்னுடைய குருநாதர் தான் வந்து புஸ்ஸி ஆனந்து, அப்போ பிரச்சனை இல்லை. நானும் அவருடைய வீடியோலாம் பார்க்குறேன், ஜே ஜே செந்தில்நாதன் வீடியோலாம். அந்த செந்தில்நாதன் வந்து விஜயோட அவ்வளோ நெருக்கமாக இருக்காப்புல, புஸ்ஸி ஆனந்தோட அவ்வளோ நெருக்கமாக இருக்காப்புல. பத்து லட்ச ரூபா பணம் வந்து புஸ்ஸி ஆனந்துக்கு வந்து கொடுத்துருக்காப்புல. அப்போ அவ்வளோ நெருக்கமானவர் பதவி வாங்கி தரேன் அப்படின்னா அந்த பெண் என்ன பண்ணும்? சரி, பதவிக்கு ஆசைப்பட்டுருச்சு அந்த பெண்ணும் அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கு சம்மதத்தோடு தான் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ வந்து எல்லாம் சொல்லிருக்காங்க. ஆனால் என்ன காரணம் அப்படிங்கும்போது தான் நம்மளுக்கு வந்து சாக்காது. இப்போ எதனால நீங்கள்லாம் பேசுகிறீங்க அப்படின்னா, பதவி வாங்கி தர்றோம், அந்த பெண்ணுக்கு வந்து பொறுப்பு வாங்கி தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கள்ள தொடர்பு வந்து பண்ணியிருக்கேடா, திருமணம் கடந்த உறவுல வந்து ஈடுபட்டிருக்கேடா அப்படின்னு சொல்லி தான் நம்ம கேட்குறோம். சுப்பிரமணியம் படத்தில் கூட வந்து ஒரு சீன் வந்து வரும். அந்த சீனை அப்படியே ரீக்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த ஊர் நாட்டாமை வந்து உள்ளே வருவார். அந்த ஊர் நாட்டாமை வந்து அந்த அந்த வீட்டில் இருக்க அந்த கணவர் வந்து ஊர் நாட்டாமல் ஒரு வேலை கொடுத்து புருஷனை அனுப்பிச்சி விட்ருவார். வீட்டுக்குள்ளே வருவார். தண்ணி கொண்டு வா அப்படிம்பார். தண்ணி கொடுத்தோடனே செம்பு வந்து சுத்தமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பார். நீங்கள் சுத்தமாக இல்லாமல் பல பேரோட புழங்கினதை நீங்கள் வந்து புழங்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பார்ல. அதே மாதிரி எப்படி வந்து ஒரு ஊர் நாட்டாமல் அந்த பேரை வச்சுக்கிட்டு ஒரு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சி ஒரு வேலையை பார்ப்பாரோ, அப்போ நல்ல வேலைக்கு அங்கே வந்து கஞ்சா கருப்பு உள்ளே பூந்து கதவு பூட்டி அந்த த துரத்தி விடுவார் நாட்டாமை. அதே மாதிரி தான் இந்த நபர் இருக்கார்ல, அந்த பாய்க்கு பாய் வந்து இந்த நபருக்கு வந்து நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா இவர் இல்லைன்னா இந்த த தவிர்க்கும், அதாவது பல முறை வந்து வேறு வேறு இடத்துல இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறது வேறு. ஆனால் சொந்த வீட்டுக்குள்ளேயே நீங்கள் நல்லா பாருங்கள், அந்த பெண்ணோட வீட்டுக்குள்ளே கணவர் இருக்கார், பிள்ளைங்க இருக்குது, எல்லாம் இருக்கவங்களே வீட்டுக்குள்ளே ஒருத்தன் நுழையிறான்னா எவ்வளோ துணிச்சலாக அவனுக்கு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்க. அப்போ இது முதல் முறையா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குது. அப்போ இதை தடுத்திருக்காப்புல. இதுக்கு மேலே வந்து எப்படி செந்தில்நாதன் உள்ள வர முடியும்? மான மரியாதைலாம் போச்சு. அப்போ இதை செஞ்ச அந்த சிபிசிஐடியாக இருந்து அவன் வந்து பெங்களூர் பேக்கில் நிற்கிறான், காரை நிப்பாட்டுறான், இவன் வந்து உள்ளே வர்றான். அப்போ நம்ம போய் பாய்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னார் பாருங்க அந்த நபர். அந்த நபருக்கு நம்ம வந்து ராயல் சல்யூட் வந்து போட்டுக்கிறோம். நம்ம ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, இந்த பெண்ணோட மட்டும் நிற்காது, பதவி வாங்கி தரேன்னு சொல்லி இந்த ஒரு பெண்ணோட நிற்காது. இன்ஸ்டாகிராமில் இதே மாதிரி பல பெண்கள் வாழ்க்கையை சீரழிக்க இவங்க ரெடியாக இருக்காங்க. நம்ம அந்த பெண்களுக்கெல்லாம் எச்சரிக்கை கொடுக்கணும்னா நம்ம பேசி தான் ஆகணும் இந்த விஷயத்தை, இந்த விஷயம் எப்படி நடக்குதுன்னு பேசி தான் ஆகணும். ஏன்னா இன்ஸ்டாகிராமில் நாங்கள் இப்போ பார்க்குறோம், ஒரு நான் ஒரு பத்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து நாங்கள் நேற்றுக்கு வந்து பார்த்தோம். இன்ஸ்டாகிராமில் என்ன நடக்குதுன்னா, இன்ஸ்டாகிராமில் நிறைய பெண்கள் இருக்காங்களா, அந்த பெண்கள்கிட்ட இவங்க போய் நாங்கள் வந்து விஜய் உங்களுக்கு வந்து விஜய் கூட போட்டோ எடுக்க வைக்கிறோம், கட்சியில் பொறுப்பாகி தரோம், கட்சியில் வந்து இந்த இந்த பாருங்கள் நான் இந்த இந்த பொறுப்பில் இருக்கேன், நீங்கள் கட்சியில் சேருங்க, உங்களுக்கு கட்சியில் பொறுப்பாகி தரேன்னு சொல்லி முதல்ல அந்த பெண்களை கட்சியில் சேர்த்து அதுக்கப்புறம் விஜய் கிட்ட உங்களை கூப்பிட்டு போகிறோம், உங்களுக்கு வந்து பொறுப்பு இந்த மாதிரிலாம் சொல்லி அந்த பெண்களை வந்து இன்னும் மேலும் மேலும் அந்த பெண்களை ஏன்னா ஆசை வலையில் விழுக வச்சு திருமணம் கடந்த உறவில் ஈடுபட்டு அந்த குடும்பத்தை அழித்து இன்றைக்கி பாருங்கள், இந்த ஜே ஜே செந்தில்நாதன் அப்படிங்கிறனால ஒரு குடும்பமே அழிஞ்சு போச்சு, ஒரு குடும்பமே அழிஞ்சு போச்சு. ஒரு இன்னொரு மனைவி இன்னும் ஒரு இன்னொருத்தனுக்கு மனைவியாக இருக்கவனா எப்படா நீ இப்படி பண்ணுற அப்படிங்கிறத நம்ம வந்து கேட்க வேண்டியா இருக்குது. அப்போ அந்த இன்ஸ்டாகிராம்லேயும் இவங்க நிறையா பெண்களை இதே மாதிரி வலையில் விழ வைப்பாங்க. அப்போ பெண்களே உஷார். ஏன்னா அந்த பெண்கள் எப்படி இருக்காங்கன்னா, எப்போ பார்த்தாலும் விஜய்க்காக நான் எங்கள் வீட்டில் இருக்க ஒம்பது பேர்த்த நான் கொன்றுவேன், எனக்கு என் புருஷன் முக்கியம்ல, எனக்கு வந்து முக்கியமே யார் தான், விஜய் தான், விஜய் தான் நான் லவ் பண்ணுறேன். விஜய் ஒரு பொண்ணு நிறமா இப்போ தான் க ஒரு மாதம் கர்ப்பிணியாக மாறி இருக்குது, பல வருஷமாக குழந்தை இல்லை, ஆனாலும் நான் விஜயை வந்து பார்க்கறதுக்கு வந்தேன். அப்படி வந்து என் குழந்தை செத்தாலும் பரவாயில்ல, அந்த ஒரு மாதம் குழந்தை செத்தாலும் பரவாயில்ல, பல வருடம் கழிச்சு குழந்தை நின்றுருக்கு, அது போனாலும் பரவாயில்ல, விஜய் நான் கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பெண்களுடைய அந்த ரசிக வெறி இருக்குல்ல, அந்த வெறியை இவங்க காமாக மாற்றுறாங்க. இன்ஸ்டாகிராமில் தான் நடக்குது, களத்தில் இதான் நடக்குது. ஒரு ஒரு மாவட்ட செயலாளரும் இப்போ ஒரு மாவட்ட செயலாளர் இப்படி இருந்தால் அந்த கட்சி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். இதில் இந்த ஜே ஜே செந்தில்நாதன் குருநாதர் யார் தெரியுமா? புஸ்ஸி ஆனந்த். தலைவர் யார் தெரியுமா? விஜய். நம்ம நேற்றுக்கு இந்த வீடியோ போட்டோன்னா எல்லாரும் அதான் போட்டாங்க, தலைவன் வழியில் தலைவன் வழியில் தொண்டர்கள் வந்து இருக்காங்க, தலைவன் எப்படி இருக்கானோ அதே மாதிரி அவனுடைய ரசிகர் இருக்காங்கன்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. ஆமாம், அப்படி தான் இருக்காங்க. தலைவன் வந்து எப்படி இருக்கார், விஜயோடைய அந்த தனிப்பட்ட வாழ்க்கையை நம்ம பேசக்கூடாது, அப்போ உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்காரோ அதே மாதிரி தான் கட்சி பதவி வாங்கி தரேன் நீ என்னோட வந்து படு அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக அந்த வீடியோலாம் அவ்வளோ வீடியோ இருக்குது. அந்த வீடியோலாம் ப்ளே பண்ண முடியாது, அசிங்கமாக போயிடும். அந்த பெண்ணுக்கு வந்து அசிங்கமாக போயிடும், பாவம் அந்த கணவனுக்கு வந்து அசிங்கமாக போயிடும். இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டியை கட்டி பதவிக்காக இப்படி போயிருக்காளே, இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு அந்த கணவன் இருக்கான் பாருங்க, அந்த பாய் இருக்கார் பாருங்க, அவருக்காக நம்ம வந்து பல விஷயங்களை வந்து மறைக்கிறோம். அப்போ தலைவன் வழியில் தொண்டை வந்து போகிறான். இந்த கட்சிக்கு பேர் வந்து பாலியல் வெற்றி கழகம் தான் வைக்கணும். அதான் இந்த கட்சிக்கு வந்து சரியான ஒரு பேராக இருக்குது, வேறு எந்த பேரும் வந்து சரியாக இருக்காது. இப்போ நம்ம பேசிகிட்டு இருப்போம், ஈவேராவுடைய ஒரு கோஷ்டி இருக்குது, ஒரு குறிப்பிட்ட கோஷ்டி வந்து என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, ஏதாவது என்ஜாய் பண்ணணும், பெண்ணோட சுகத்தை அனுபவிக்கணும்னா நீ குழந்தை பெற்றுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் அப்படின்னு கி வீரமணி அவருடைய வாயால் ஈவேரா வந்து இப்படி பண்ண சொன்னார், என்ஜாய்மெண்ட்டில் இருக்க சொன்னார், ஆனால் வித்தவுட் ரெஸ்பான்சிபிள் இருக்க சொன்னார் அப்படின்னு சொல்லி சொன்னார்ல. கொள்கை தலைவர் அவர் தானே வச்சுருக்கானுங்க, அப்போ அவரை தானே ஃபாலோ பண்ணுறானுங்க. இந்த ஜே ஜே செந்தில்நாதன் யாரை ஃபாலோ பண்ணுறாரு? சுபீர பாண்டியனை ஃபாலோ பண்ணுறாரு, ஈவேரா வந்து ஃபாலோ பண்ணுறாரு. என்னடா காதலில் நல்ல காதல் கள்ள காதல், காதல் அப்படின்னா புனிதமானது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்கல்ல அந்த இந்த கும்பல், தீ திராவிட கும்பல், பெரியாரிஸ்ட் கும்பல். அதே மாதிரி எப்படி அந்த பெரியார் சரவணன் அப்படிங்கிற ஒரு காலிப்பைய அந்த கட்சிக்கு வந்து அந்த அரசியல் ரீதியாக பக்குவப்பட்டு, அதாவது இந்த ஈவேராவால் ஈர்க்கப்பட்டு வர்ற அந்த ஏதோ ஒரு ஈவேரா இதை சொல்லியிருக்காரு அதை சொல்லியிருக்காரு அப்படின்னு இந்த ஈர்க்கப்பட்டு வர பெண்களை தங்களுடைய காம தேவைகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி விஜயால் ஈர்க்கப்பட்டு வரக்கூடிய அந்த பெண்களை காம தேவைகளுக்கு இவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்போ இதை நம்ம வந்து அம்பலப்படுத்திக்கிட்டே இருப்போம். நேற்றைக்கு வந்து இந்த பதிவு போட்டோன்னா பல இந்த தவெக தற்குறிகள் வந்து இன்னும் அவங்களுக்கு அறிவில்லை, அவங்க வீட்டில் இந்த மாதிரி நடந்தால் தான் அவங்களுக்கு வந்து உரைக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஏ இது நடக்குதுடா, உங்கள் கட்சியில் முக்கியமான ஒருத்தன்டா நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் பண்ணியிருக்காண்டா, கண்டிங்கடான்னா கண்டிக்க மாட்டான், அதான் கட்சியை விட்டு நீக்கிட்டாரே. அப்போ சீமான் ஒழுங்கா சீமான் விஜயலட்சுமி பற்றி பேசுவா, சீமான் விஜயலட்சுமி இப்படி பண்ணிட்டாரு, ஏழு முறை கழு கழிச்சிட்டாருன்னு இவனுக்கு தான் விளக்கு பிடிச்சி பார்த்தாங்களா. சீமானை நல்லா பாருங்கள், அவருக்கு வந்து கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பழக்கம் இருக்குது. அப்போது ரெண்டாயிரத்தி ஒம்பது காலகட்டத்தில் ரெண்டு பேர் பிரிகிறாங்க. ஏன் பிரிகிறாங்க அப்படின்னு சொல்லி இவனுக்கு இவருக்கு கல்யாணம் ஆகலை, ஆனால் அந்த பொண்ணுக்கு இவருக்கு முன்னாடியே ரெண்டு. அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து கல்யாணம் ஆகும்போது அந்த விஜயலட்சுமி என்ன பண்ணுச்சு, அதுக்கப்புறம் என்ன பண்ணுச்சுங்கிறதெல்லாம் அதெல்லாம் அந்த கேஸே முடிஞ்சிச்சு. முடிஞ்சு போன ஒரு கேஸை கொண்டு சீமான் விஜயலட்சுமி சீமான் விஜயலட்சுமின்னு. அதுக்கப்புறம் சீமானை ரெண்டாயிரத்தி பதிமூணில் கல்யாணம் பண்ணி இன்றைக்கி எத்தனை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு வருஷம் கட்டின மனைவி தவிர பிற பெண்ணை வந்து அப்படியே நேரெடுத்து கூட பார்க்காம எல்லாத்தையும் அக்கா தங்கச்சியாக கட்சியில் அத்தனை பெண்கள் நூற்றி பதினேழு பெண்கள் வேட்பாளர், அவ்வளோ பொறுப்பாளர், எந்த பெண்ணாவது எங்கள் அண்ணன் சீண்டிக்காரன்னு ஒரு செய்தி வந்திருக்காடா? ஏதாவது என் கட்சிக்காரங்க ஏதாவது ஒரு தப்பாக நடந்திருக்காங்கன்னு ஒரு செய்தி வந்திருக்காடா? கேட்டால் எப்போயோ ஒருத்தன் எவனோ ஒருத்தன் சீமானோட படம் எடுத்தவன், அதாவது கட்சியில் யாராவது ஒரு கடைக்கோடி தொண்டை ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து பண்ணிட்டான் அப்படின்னா அது வேறு, ஆனால் கட்சி பொறுப்பாளர் வேறு. இப்போ நாம் தமிழர் கட்சி சாட்டை துரைமுருகனோ இடும்பாவன கார்த்தியோ இல்லை வந்து வேறு யாரோ இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? அதே மாதிரி அதுக்கு சற்றும் குறைவு இல்லாமல் கட்சியில் மாவட்ட செயலர் அப்படிங்கிற ஒரு சைக்கோ ஒரு அதாவது லவ் பண்ணி அதில் ஏதாவது ஏமாற்றிட்டாங்க, அதில் முன்ன பின்ன முரண் இருக்குது, ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்கன்னா அது கூட வேறு. ஆனால் இது எப்படி இருக்குன்னா வீட்டுக்குள்ளேயே போயிட்டான், கல்யாணம் ஆகி ஆல்ரெடி பிள்ளைங்க இருக்குது, பொறுப்பு வாங்கி தரேன்ட்டு வீட்டுக்குள்ளேயே போயிட்டான். எல்லாத்தையும் விட தனிப்பட்ட விஷயங்கள்னால் லவ் அப்படின்னா கூட பரவாயில்ல, இது எப்படின்னா பதவி வாங்கி தரேன்ட்டு வீட்டுக்குள்ளே போனான், அந்த பெண் வீட்டுக்குள்ளே போகிறான், ஒரு மாவட்ட செயலாளர் போகிறான். இதுக்கெல்லாம் யார் காரணம்? விஜய் தான் காரணம். ஏன்னா விஜய் கண்டிக்கலை, விஜய் வந்து கண்டிக்காமல் அவருக்கு என்ன வேலை?
ஊட்டிக்கு போகிறாரு, கோவாவுக்கு போகிறாரு, அவர் சினிமா படம் நடிக்க போகிறாரு, அவர் பேரை சொல்லிட்டு அவனுங்க. அவரை நம்பி வர்ற, அவரை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற பெண்கள் இந்த மாதிரி போய் சீரழிகிறாங்க, அவர் கட்சியில் வர பெண்கள் இந்த மாதிரி சீரழிகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லி தான் ஆகணும். அப்போது இந்த தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது திமுகவோட இன்னொரு பி டீம் தாங்கிறது இந்த இடத்துல நிரூபிச்சு நிரூபிச்சாச்சு. சொல்லுவாங்கல்ல, திமுகவுக்கும் டிவிகேவுக்கும் தான் போட்டின்னு, உங்கள் ரெண்டு பேத்துக்கு தான்டா போட்டியே. யார் திருமணம் கடந்த உறவுல பெண்கள் வாழ்க்கையை அழிக்கிறதுங்கிறதுல போட்டியா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் அந்த தீகா அப்படிங்கிற பேரில் சுபீரபாண்டியன் கும்பல் என்ன வேலை பார்க்குறாங்க, அக்காஸ் பிரான்ஸ் தமிழ் வச்சு எல்லா வீடியோ ஆதாரத்தோடு வச்சுருக்காங்க. ஆ அப்போ நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? ரெண்டு ஒன்று தான்டா. அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் போட்டி தான்டா, உங்களுக்குள்ளே இந்த போட்டி தான் நடக்குது அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இந்த கும்பலை அம்பலப்படுத்தி கொண்டே இருப்போம் மக்களை. இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த தமிழக வெற்றி கழகத்தில் யாராவது பெண்கள் இணைஞ்சிங்கன்னா தயவு செஞ்சு இதுக்கு மேலே இணையாதீங்க. அது உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அது வந்து உங்கள் வாழ்க்கையை அழிச்சிரும் அப்படிங்கிறத ஒரே வார்த்தையில் வந்து சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.